ஒரு சாமானியரின் தனிப்பட்ட சாதனைகள் பல. நல்லவன் வாழ்வான் என்ற வாசகத்திற்கு தகுதியானவர். வருங்கால இளம் தலைமுறை சாதிக்க வேண்டுமென்றால் இவர் வாழ்க்கை வரலாற்றை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு புகழ் பணம் வந்தாலும் எளியவராகவே வாழ்ந்தவர். தினமும் ஏழைகளுக்கு உணவளித்தவர். இன்னும் பத்து ஆண்டுகள் உடல் நலத்துடன் இருந்திருந்தால் தமிழ்நாட்டு அரசியலில் முதலமைச்சர் அரியணையில் அமர்ந்திருப்பார். தமிழர்களின் அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்திருக்கும். ஆனால் தமிழ்நாட்டின் துரதிருஷ்டம், ஒரு நல்ல தலைவர் வந்தார், ஆனால் செயல்பட முடியாமல் போய்விட்டது. சினிமாவில் மாபெரும் சாதனை படைத்த நடிகர், எதையும் தைரியமாக வெளிப்படையாக பேசக்கூடிய மனிதர். அரசியலில் ஜெயலலிதா, கலைஞர் போன்ற பெரும் ஆளுமைகளுக்கு மத்தியில் அரசியலில் பெரிய புரட்சியை செய்து எதிர்க்கட்சி தலைவர் என்ற இடத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்களை தோற்கடித்து அந்த இடத்தில் வெற்றியடைந்து எதிர்க்கட்சி தலைவர் என்ற அரியணையில் அமர்ந்தவர். சினிமாவில் ஹீரோவாக புரட்சியும் அரசியலில் தலைவராக எழுச்சியும் பெற்ற புரட்சி கலைஞர், தமிழ் மக்களின் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் cinema மற்றும் அரசியல் வரலாறை காணலாம். சிறு வயதிலிருந்தே cinema மீது இருந்த பிடிப்பின் காரணமாக பல பள்ளிகள் மாறியும் அவரால் பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே படிக்க முடிந்தது. அதே நேரம் தான் விரும்பி பார்க்கும் எம்ஜிஆரின் படங்களை முழுமையாக தன் நண்பரிடம் விவரிக்கும் அளவிற்கு பார்த்து ரசித்தார். எம்ஜிஆர் படங்கள் பார்த்ததினால் இவருக்கு நடிப்பின் மீது ஆர்வம் ஏற்பட்டது. படிப்பை நிறுத்திய பிறகு கீரைத்துறையில் இருக்கும் தன் தந்தையின் அரிசி ஆலையில் பணிபுரிந்தார். தனது நண்பர்களின் உதவியுடன் தனக்கிருந்த ஆர்வத்தால் சினிமாவில் நடிப்பது என முடிவெடுத்து சென்னைக்கு வந்தார். பல்வேறு அவமானங்கள், புறக்கணிப்புகளுக்கு மத்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எம் ஏ காஜாவின் இயக்கத்தில் வெளியான இனிக்கும் இளமை என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து தன் திரைப்பயணத்தை தொடங்கினார். விஜயராஜ் என்ற தன் பெயரை விஜயகாந்த் என மாற்றிக்கொண்டார். அதைத் தொடர்ந்து சட்டம் ஒரு இருட்டறை, தூரத்து இடிமுழக்கம், அம்மன் கோவில் கீழக்காலை, உழவன் மகன், சிவப்பு மல்லி என பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகனாக வலம் வந்தார். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதற்கு மேற்பட்ட படங்களில் நடித்த விஜயகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் மட்டும் ஒரே ஆண்டில் பதினெட்டு திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்து cinema துறையில் எந்த ஒரு நடிகரும் பண்ணாத சாதனையை பண்ணினார். அவர் நடித்த பல திரைப்படங்கள் வெற்றி படங்களாக அமைந்தன.
குறிப்பாக கேப்டன் பிரபாகரன், அம்மன் கோவில் கீழக்காலை, வைதேகி காத்திருந்தார், கருமேட்டு கருவாயன் போன்ற பல திரைப்படங்களை சொல்லலாம். அதே போன்று சின்ன கவுண்டர், ரமணா, வல்லரசு என அரசியல் சார்ந்த பல கதைகளும் சின்ன கவுண்டர் போன்ற கிராமத்து கதைகளும் அவருக்கு பல வெற்றியை தேடித்தந்தன. தமிழ் சினிமாவில் ரஜினி, கமல் போன்ற ஜாம்பவான்கள் முன்னணி ஹீரோக்களாக கோலோச்சி கொண்டிருந்த காலகட்டத்தில் சினிமாவில் இவரும் ஹீரோ வாய்ப்பை தேடி அவர்களுக்கு நிகராக முன்னேறி காட்டினார். திறமையான புதுமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பு அளித்தார். ரஜினி அவர்களோ புதுமுக இயக்குநருக்கு வாய்ப்பு அளித்ததில்லை. தொடர்ந்து சினிமாவில் வெற்றி பெற்று சாதித்து நம்பிக்கையூட்டிய இயக்குநரிடத்தான் அவர் நடித்தார். Kamalahasan உம் அவ்வாறு தான் நடித்தார். ஆனால் விஜயகாந்த் ஒருவர் மட்டுமே கதை நன்றாக இருந்தால் அந்த புது இயக்குனரை நம்பி பல திரைப்படங்களில் நடித்தார். அவரால் பல இயக்குநர்கள் தமிழ் சினிமாவில் வாழ்வை அடைந்தனர். அதேபோன்று புது தயாரிப்பாளர்களும் சம்பள விஷயத்திலும் அடம்பிடிக்காமல் அவர்களிடம் சம்பள விஷயத்தை கொடுப்பதை வாங்கி கொண்டும் தன் ஹீரோ இமேஜையும் குறைக்காமல் நடித்து கொடுத்தார். இதனால் பல தயாரிப்பாளர்களை வாழவும் வைத்தார். அதேபோன்று வாய்ப்புகள் இல்லாமல் கஷ்டப்படும் கலைஞர்களுக்கு தான் நடிக்கும் பல திரைப்படங்களில் தொடர்ந்து வாய்ப்பளித்தார். அதேபோன்று பொருளாதார ரீதியாக கஷ்டப்படும் பல நடிகர்களின் குடும்பங்களுக்கு பண உதவி செய்தார். அவர்களின் குழந்தைகளை கல்லூரிகளிலும் பல்லூரிகளிலும் படிப்பதற்கு உதவி செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடிகர் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் விஜயகாந்த். பல ஆண்டுகளாக அடைக்க முடியாமல் கடனில் தத்தளித்துக் கொண்டிருந்தது Nadigar sangam. அதனை அடைப்பதற்காக சிங்கப்பூர், மலேசியா என தமிழர்கள் அதிகம் வாழும் வெளிநாடுகளில் நட்சத்திர கலை விழாக்கள் நடத்தி வட்டியும் முதலுமாக நடிகர் சங்க கடனை அடைத்தார். மேலும் நலிவடைந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வதற்காக ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்து பெரிய தொகையை நடிகர் சங்க பெயரில் வங்கியில் டெபாசிட்டும் செய்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காவிரி நதிநீர் பிரச்சினை உச்சத்தில் இருந்தபோது அனைத்து நடிகர்களையும் ஒன்றிணைத்து கர்நாடகாவுக்கு மின்சாரம் இல்லை, நீர் தராவிட்டால் என்ற முழக்கத்துடன் மாபெரும் போராட்டத்தை நெய்வேலியில் நடத்தி சாதித்தார். சினிமாவில் ஏதோ நடித்தோம், சம்பளம் கொடுத்தார்கள், வாழ்ந்தோம், வசதியாக இருந்தோம் என்று இல்லாமல் மக்களுக்கு உதவி செய்வதில் நாட்டம் கொண்டு விளங்கினார். அதே போன்று பந்தா பகட்டு இல்லாமல் எளிமையாகவே வாழ்ந்தார். யாராக இருந்தாலும் அவரை நேரில் சந்திக்கும் வாய்ப்பு இருந்தது. அதே போன்று பசியென்று வந்தவர்கள் இவ்வாறு சினிமாவில் நடித்த காலத்தில் உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைப்பாளியாகவும் உயர்ந்து மற்றவர்களுக்கு உதவி செய்வராகவும் வாழ்ந்தார். புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பொது வாழ்விலும் அரசியலிலும் செய்த சாதனையை காணலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மதுரையில் நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தனது சிறு வயதிலேயே விஜயகாந்த் பங்கேற்றார். அதேபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஈழத்தமிழர்கள் மீதான படுகொலையை கண்டித்து சக நடிகர் நடிகைகளுடன் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் நடத்தி படுகொலையை நிறுத்தவும் நீதி வேண்டியும் தமிழக ஆளுநரிடம் மனு அளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அதே காரணங்களுக்காக சென்னை வட்டாட்சியர் அலுவலகத்தில் உண்ணாவிரதம் இருந்தார் விஜயகாந்த். அவரின் ரசிகர் மன்றத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பும் ஈழத்தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகளில் மண்டபம் உள்ளிட்ட முகாம்களில் அகதிகளாக வசிப்பவர்களுக்கு உதவி புரிந்து வந்தார். ஈழத்தமிழர்கள் உணர்வை உணர்ந்தவராக ஈழத்தமிழர்கள் அழும்போது என்னால் கொண்டாட்டத்தில் இருக்க முடியாது என பிறந்த நாள் கொண்டாடுவதை தவிர்த்தார். இலங்கை மக்கள் மீதும் விடுதலை புலிகள் தலைவர் கேப்டன் பிரபாகரன் மீதும் கொண்ட பற்றின் காரணமாக தனது நூறாவது படத்திற்கு கேப்டன் பிரபாகரன் எனவும் தனது மூத்த மகனுக்கு விஜய பிரபாகரன் எனவும் பெயர் வைத்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் மீதும் ஈழத்தின் மீதும் தனக்கிருந்த தனிப்பற்றை பறைசாற்றினார். தென்னிந்திய அகில இந்திய என்றிருந்த தனது ரசிகர் மன்றத்தின் பெயரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாடு விஜயகாந்த் தலைமை ரசிகர் மன்றம் எனவும் பெயர் மாற்றம் செய்தார். இரண்டாயிரம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி தனது ரசிகர் மன்றத்துக்கென தனி கொடியை அறிமுகப்படுத்தினார். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் பல்வேறு இடங்களில் சுயேட்சையாக போட்டியிட்டு பலர் வெற்றியும் அடைந்தார்கள். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் ராஜ்யம் படத்திலிருந்து அரசியல் குறித்த வசனங்கள் அவரின் படங்களில் பட்டாசாக வெடிக்கத் தொடங்கின. அப்படி விஜயகாந்தின் இந்த அரசியல் நகர்வுகளை புரிந்து கொண்டதாலேயோ ஆளும் அரசியல் கட்சிகள் அவருக்கு பல நெருக்கடிகளை கொடுத்து வந்தன. அதே வேளையில் அரசியலுக்கு வர சரியான களத்துக்காக காரணங்களுக்காக காத்து கொண்டிருந்தார் விஜயகாந்த். கள்ளக்குறிச்சியில் தன் ரசிகர் மன்ற நிர்வாகி ஒருவரின் திருமண விழாவில் விஜயகாந்த் வருகையை முன்னிட்டு கட்டப்பட்ட மன்ற கொடி கம்பங்களை பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் வெட்டி சாய்க்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இதைத் தொடர்ந்து நடந்த திருமண நிகழ்வில் ராமதாஸ் அவர்களையும் அவரின் மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் விஜயகாந்த் கடுமையாக விமர்சிக்க, பதிலுக்கு விஜயகாந்தை ராமதாஸ் விமர்சிக்க, ராமதாஸ் விஜயகாந்த் மோதல் பாமக தொண்டர்கள் விஜயகாந்த் ரசிகர்கள் என விரிவடைய தொடங்கியது. இதுவே விஜயகாந்த் அவர்கள் விரைவில் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற உந்து சக்தியை உருவாக்கிறது. பல இடங்களில் விஜயகாந்தின் மன்ற கொடிகள் வெட்டி சாய்க்கப்பட மன்ற நிர்வாகிகள் கடுமையாக தாக்கப்பட்டனர்.
விஜயகாந்த் நடித்த கஜேந்திரா படத்திற்கு ராமதாசால் சிக்கல் எழுந்தது. விஜயகாந்தை கடுமையாக விமர்சித்து வட மாவட்டங்களில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. கோபத்தின் உச்சிக்கே சென்ற விஜயகாந்த் ஊர் ஊராக சென்று தன் ரசிகர் மன்ற நிர்வாகிகளை சந்திக்க ஆரம்பித்தார். சென்ற இடங்களிலெல்லாம் விஜயகாந்துக்கு பலத்த வரவேற்பு கிடைத்தது. விஜயகாந்தை காண மக்கள் கூட்டம் அலைமோதியது. திருவண்ணாமலையில் கட்சி அறிவிப்பு, ஈரோட்டில் கட்சி தொடங்கும் தேதி, மாநாடு அறிவிப்பு என அதிரடி காட்டத் தொடங்கினார் விஜயகாந்த். அந்த நேரத்தில் கோயம்பேடு மேம்பால விரிவாக்கத்திற்காக விஜயகாந்தின் மண்டபம் கையகப்படுத்தவிருப்பதாக தேசிய நெடுஞ்சாலைத்துறையிடமிருந்து விஜயகாந்துக்கு நோட்டீஸ் வந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்காம் தேதி மிகப்பெரிய மாநாட்டை மதுரையில் நடத்தி தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் என்னும் அரசியல் கட்சியை தொடங்கினார் விஜயகாந்த். கட்சி ஆரம்பித்து ஓராண்டு நிறைவடையாத நிலையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியில் வேட்பாளர்களை நிறுத்தியவர் பாமகவின் கோட்டையான விருத்தாச்சலம் தொகுதியில் அமோக வெற்றி பெற்றார். பாமக படுதோல்வி அடைந்தது. மற்ற வேட்பாளர்கள் தோல்வி அடைந்திருந்தாலும் கணிசமான வாக்குகளை பெற்று தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் எட்டு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெற்றது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலிலும் தனித்து நின்று தோல்வியை தழுவினாலும் பத்து சதவீத வாக்குகளை தேமுதிக பெற்றது. தனித்தே போட்டியிட்டு வந்த விஜயகாந்த் அவர்கள் முதன் முறையாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தார். நாற்பத்தி ஓரு இடங்களில் போட்டியிட்ட தேமுதிக இருபத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றது. பல ஆண்டுகளாக ஆளும் அதிமுக எதிர்க்கட்சி திமுக என்று இருந்தது. இல்லை திமுக ஆளும் அதிமுக எதிர்க்கட்சியாக இருந்தது. இந்த முறை அதிமுக ஆளுங்கட்சியாகவும் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் எதிர்க்கட்சியாகவும் இருந்தது. திமுக மண்ணை கவ்வியது. எதிர்க்கட்சி தலைவராக அமர வேண்டிய கலைஞர் அந்த அந்தஸ்தை இழந்தார். விஜயகாந்த் அந்த இடத்தில் அமர்ந்தார். கட்சி தொடங்கிய குறுகிய காலத்திலேயே எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தை பெற்றார். பின்னர் தமிழக மக்களால் அடுத்த முதலமைச்சர் விஜயகாந்த் தான் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு உடல்நலக் குறைவு வந்தது. அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டதனால் மக்களை சந்திக்க முடியவில்லை. வருகின்ற தேர்தலிலும் பிரச்சாரங்கள் மேற்கொள்ள முடியவில்லை. விஜயகாந்த் என்ற தனி மனிதனுக்கு வாக்களித்த மக்கள் விஜயகாந்த் வருவார், மீண்டும் அரசியல் வெல்வார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர் உடல்நிலை மோசமடைந்து கொண்டே சென்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி எட்டு இன்று அவர் காலமானார். ஊழல் லஞ்சம் இல்லாத அரசு அமைய வேண்டும், நேர்மையான உண்மையான தலைவர் வர வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் விஜயகாந்த் வந்தார். ஆனால் தமிழ்நாட்டோட துரதிர்ஷ்டம், அவர் உடல்நலக் குறைவால் காலமானார். ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் உண்மை நேர்மை என்பது பொய்த்து விட்டது.
இனி ஒருவர் விஜயகாந்த் போல் வள வளர்ந்து அதிமுக திமுக என்ற கட்சிக்கு டஃப் கொடுத்து அந்த இடத்தை எவர் பிடிப்பார் என்று காலத்திற்குத்தான் தெரியும். ஆனால் விஜயகாந்த் என்ற ஒரு தனி மனிதன் உழைப்பாளி, நேர்மையானவர், சினிமாவில் பெரும் கதாநாயகனாக சாதித்தவர், அரசியலிலும் எதிர்க்கட்சி தலைவராக மாபெரும் தலைவர் கலைஞரை தோற்கடித்து அந்த இடத்தில் வெற்றி பெற்று காட்டியவர். சினிமாவிலும் அரசியலிலும் விஜயகாந்த் என்ற ஒரு தனி மனிதனின் பெயரும் புகழும் இந்த மனித சமூகம் இருக்கும் வரை நிலைத்து இருக்கும்.